வீடியோ பார்த்தீங்களா?
ஆ பார்க்கல.
ஆ இந்த பாருங்க, இந்த வழக்குக்கும் தமிழக அரசுக்கும் தொடர்பே கிடையாது.
பார்க்கல பார்க்கல. ம்.
ஆனா தமிழக அரசு தான் தன்னை உள்ள போட்டுச்சு பழிவாங்க நடவடிக்கைன்னு சொன்னா சொன்னவர் தானே.
ம்.
அந்த பொய்யை சொன்ன இந்த பொய் சொல்றது எவ்வளவு நேரம் இருக்கும்?
ம்.
ஏற்கனவே பழைய வழக்கு தான் அது. இப்போது மீண்டும் அந்த பெண் வந்து இப்போ பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் savukku shankar வந்து ஒரு சாதாரண நபர் கிடையாது. அவருக்கு முன்னாடி பொலிட்டிக்கல் இருக்கு, ஒரு ஒரு பெரிய அளவுல அறியப்பட்ட ஒரு நபர்.
ஜாம்பவான்றாங்க. ம்.
அவருடைய இன்னைக்கு கஞ்சா வழக்குக்காக இன்னைக்கு கூட ஒரு நீதிமன்றத்தில் ஆஜராக போறக்கூடிய இடத்துல இருக்கிறவரை ஒரு போலீஸ் இப்படி தாக்குவாங்களா? இதை போலீஸ் அப்படி செய்யுமா? அதை அரசு அனுமதிக்குமா? அப்படி செய்தால் இது அந்த அரசுக்கு அவப்பெயராக மாறுமா மாறாதா?
The newslite பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு ஒரு வாரமும் வந்து பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கிறது சவுக்கு சங்கரோட கைது. ஒரு புதிய திடுதிடு த தகவல் என்ன வந்திருக்குன்னா, savukku shankar மேல மீண்டும் ஒரு புதிய வழக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து காவல்துறை பெண்களை வந்து தவறாக பேசியதுக்கு ஒரு வழக்கு, கஞ்சா வழக்கு, திரும்ப புதிய ஒரு வழக்கு. அது என்ன வழக்கு?
சந்தியா ரவி சங்கர் அப்படிங்கிற ஒரு பெண் பத்திரிகையாளர், ஒரு மூத்த பத்திரிகையாளர்.
ம்.
அவங்க ஊடகத்துல ரொம்ப பரிச்சயமான ஒரு நபர்.
ம்.
இவங்க குறித்து இவர் ஒரு இவர் வந்து என்ன பண்ணிரு, savukku shankar வந்து அவருடைய சவுக்கு தளம், அவர் இப்போதானே யூடியூப், அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த சமயங்கள்லேருந்து ரொம்ப பிரபலம் என்னன்னா அவருடைய சவுக்கு தளம். அதில் வந்து kolamavu sandhiya அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கல் ஒன்று எழுதியிருந்தார். அதில் வந்து என்னன்னா இவங்க சந்தியா அவங்கள பற்றி நீ புகார் தெரிவிச்சிருக்காங்க. அவங்கள குறித்து அந்த பெண் பத்திரிகையாளரை வந்து ரொம்ப ஆபாசமாக எழுதுனதோடு அவங்களை குறித்து ஒரு சிசிடிவி காணொலியை எடுத்து அந்த இதில் போட்டிருக்கிறாரு. இது ரொம்ப நீண்ட காலமாகவே இந்த சர்ச்சை அவங்க மேலே இருக்குது. ஏற்கனவே ஒரு ஓர் ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட அந்த பெண்ணே அந்த பெண் பத்திரிகையாளரே கூட ஒரு ஊடகத்தில் கூட பேட்டி கொடுத்துருந்தாங்க. இதை நான் வந்து savukku shankar கைது செய்யும் வரை நான் விட மாட்டேன் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஏன்னா savukku shankar தொடர்ந்து தன்னுடைய சவுக்கு தளத்துல யாரோ ஒருவருக்கு ஏஜென்ட்டாக இருந்து கொண்டு இன்னொருத்தவரை தாக்குவது அப்படிங்கிறது தொடர்ந்து அதை செஞ்சிட்டு இருக்காரு. இயக்குனர் அமீராக இருக்கட்டும், அது போல பலரை இந்த மாதிரி தாக்கியிருக்கிறாரு. பல அதிகாரிகளை இந்த மாதிரி தனக்கு தனக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் அல்லது வேறு அதிகாரிகள்கிட்ட அதிருப்தியாக இருக்கக்கூடியவங்க அவங்க மேல் அதிகாரிகளுக்கு மேல ஏதாவது ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தினா savukku shankar மூலியமாக இப்படி எழுத வைக்கிறது இப்படின்றதெல்லாம் செஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த வகையில வந்து இந்த மூத்த பெண் பத்திரிகையாளர் குறித்து அவர் பேசப்பட்டதுக்கு ஏற்கனவே பழைய வழக்கு தான்.
அது இப்போது மீண்டும் அந்த பெண் வந்து இப்போ பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
அது
அந்த வழக்கு வந்து இப்போ மீண்டும் போடப்பட்டிருக்குது.
இல்ல அது அப்படி பார்த்தீங்கன்னாலும் ஏன் ஒரு இப்போ ஒரு வழக்கு பதிவு பதிவு செஞ்சிருக்காங்க, திரும்ப திரும்ப இந்த வழக்கை ஒட்டியே திரும்ப கூடுதலா ஏன் போறது காரணம் என்ன? இது திட்டமிட்டு சவுக்குக்கு எதிராக செய்யற அரசு செய்யற நடவடிக்கையா அப்படி பார்க்கலாமா?
இல்ல, இப்போ என்னன்னா பொதுவா வந்து ஒரு வழக்குகள் போடும்போது நம்ம சிறையிலேயே பார்த்துருக்கலாம். நம்ம போராட்ட சிறைகள் இப்படிலாம் பார்க்கும்போது ஏற்கனவே நம்ம மேல பல வழக்குகள் இருக்கும். ஏதோ ஒண்ணுல நம்ம போடும்போது நம்ம பழைய வழக்குகளை அதோட சேர்த்து போடுவாங்க. இது இது வந்து நார்மலா இருக்கும். அந்த வகையில தான் இது savukku shankar மீதும் இருக்குது.
இல்ல இது நார்மல் இல்ல இல்ல இது நார்மலா இருக்கிறது சரிதான்.
எப்பவுமே வந்து ம்.
ஆனா இது சரியா சட்டப்பூர்வம் சரியானதா?
இல்ல, ஒரு அவர் மேல இருக்கிற வழக்கு தானே.
அப்படி ஒரு நீங்க இப்படி சொல்ற ஒரு பக்கம் இருந்தாலையும் திரும்பவும் அவரை தாக்குதா தாக்கப்பட்டதா சொல்றாங்க. அதே சமயம் எடப்பாடி பழனிசாமி போன்றவர் கூட இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. உண்மையிலே சிறையில் தாக் தாக்கப்பட்டிருக்காரா?
இல்ல, அதான் என்னன்னா இப்போ சிறையை பத்தி இவங்க எனக்கு தெரிஞ்சு இந்த விமர்சனம் வைக்கக்கூடிய பெரும்பாலும் சிறையை பத்தி தெரியாதவங்களா தான் இருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகம் வருது.
ம்.
சிறையில் அதுக்குன்னு இந்த மாதிரி டார்ச்சர்லாம் இருக்கவே இருக்காதுங்கிறது நம்முடைய வாதம் அல்ல.
ம்.
ஏன்னா சிறையில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், பனிஷ்மெண்ட்டுகள் கொடுப்பாங்க. சில கைதிகள் இந்த மாதிரி போலீஸ்க்கு எதிராக பேசினாங்கன்னா உள்ள தாக்கு தாக்குறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். சூரர்கள் சித்திரங்கள்லாம் இதை வந்து நிறைய படிச்சிருக்கோம். இந்த மாதிரி சிறைகள்ல எந்த மாதிரியான தாக்குதல்லாம் இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் savukku shankar வந்து ஒரு சாதாரண நபர் கிடையாது. அவருக்கு முன்னாடி ஒரு பொலிட்டிக்கல் இருக்கு, ஒரு ஒரு பெரிய அளவுல அறியப்பட்ட ஒரு நபர்.
ஜாம்பவான்றீங்க.
அவருடைய இன்னைக்கு கஞ்சா வழக்குக்காக இன்னைக்கு கூட ஒரு நீதிமன்றத்தில் ஆஜராக போறக்கூடிய இடத்துல இருக்கிறவரை ஒரு போலீஸ் இப்படி தாக்குவாங்களாங்கிறது நமக்கு ஒரு கேள்வி இருக்கு. போலீஸ் அப்படி தாக்கிட்டு இருந்துட முடியுமா? இவ்வளவு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இப்படி அனைவராலும் கவனிக்கப்படுது, தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட நபரா இருக்கிறாரு, எல்லாருடையும் அறிந்த நபராக இருக்கும்போது இதை போலீஸ் அப்படி செய்யுமா? அதை அரசு அனுமதிக்குமா? அப்படி செய்தால் இது அந்த அரசுக்கு அவப்பெயராக மாறுமா மாறாதா?
முன்ன ஒரு முன்னவே அவர் கைது செய்யும் போதே கைது செய்து வெளியே வந்த பின்னாடி என்ன எப்படியெல்லாம் தாக்குனாங்கன்னு சொல்லி இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்காருல்ல. அப்ப நீங்க தாக்கப்படல, ஒரு பொலிட்டிக்கலா ஒரு போர்ஸா இருக்கும்போது தாக்கப்படலன்றது எப்படி அது ஏத்துக்க முடியல?
ஆமா, இல்ல அவங்க இப்படி அவருதான் வந்து எப்படின்னா இதான் ஒண்ணு மேல ஒண்ணு வச்சு நான் பெரிய நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் நீதிமன்றத்தில் போ நீதிபதிகளுக்கு எதிராக பேசி நீதிமன்ற அவமதிப்பின் ஊடாக தான் அவர் சிறைக்கே போனாரு.
ம். ம்.
இந்த வழக்குக்கும் தமிழக அரசுக்கும் தொடர்பே கிடையாது.
ம்.
ஆனா தமிழக அரசு தான் தன்னை உள்ள போட்டுச்சு பழிவாங்க நடவடிக்கைன்னு சொன்னா சொன்னவர் தானே.
ம்.
அந்த பொய்யை சொன்ன இந்த பொய் சொல்றது எவ்வளவு நேரம் இருக்கும்?
ம்.
இது சிறை போயிட்டு வந்துட்டு தன்னை வந்து பெரிய இவரா காட்டிக்கிறதுக்கு இந்த மாதிரி கை கதைகள் சொல்றது பலது நடக்கும்.
ம்.
இவரா இருக்கட்டும், சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், என்னமோ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்க சிறையை சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. உள்ள போனா அட்மிஷன் அடி இது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
ம்.
இன்னைக்கு மனித உரிமைகள் நான் நான் சில இடங்கள்ல நம்ம நம்மளும் சில பேர்லாம் சிறைக்கெல்லாம் போயிருக்காங்க.
ம்.
அங்க உள்ள எப்படி இருக்கும், அரசியல் கைதிகளா வரவங்களை எப்படி கையாளுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியாததெல்லாம் கிடையாது.
ம்.
இவர்கள் தன்னை மிகைப்படுத்தி கொள்வதற்கு சிறையில இப்படிலாம் தனக்கு நடந்துச்சு மிகைப்படுத்திக்காக அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு savukku shankar ஒரு முக்கியமான வழக்குல இன்னைக்கு சிறைப்பட்டிருக்கிறாரு. ஒரு தமிழ்நாட்டை அறியப்பட்ட நபராக இருக்கும்போது போகும்போது இன்னைக்கு அவர் கஞ்சாவுடைய வழக்குக்கு இன்னைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகிறாரு. அப்படி இருக்கும்போது இப்படி நீதிமன்றத்துடைய நேரடி கண்காணிப்புல இருக்கிறவர் அடிக்க அடிப்பாங்கிறதுக்கு ஏதாவது சாத்தியம் இருக்குதா? அப்படி அறிந்தால் அப்படி அடித்தால் அது சும்மா விடுமா? நீதிமன்றங்கள் எப்படி சும்மா விடும்? இன்னைக்கு இப்ப இது ஒரு பக்கம். இது குறித்து ஏடிஜிபி மகேந்திரன் அங்க அவரு வந்து அவர்கிட்ட இது குறித்து ஒரு கேள்வி கேட்கப்படுது. நேத்தி கேட்கும் போது அவர் சொல்றாரு, சிறையில் அப்படி savukku shankar எங்கேயும் தாக்கப்படவில்லை அப்படின்னு சொல்றாரு. ஏங்க savukku shankar என்னங்க சும்மா நாளைக்கு நீதிமன்றத்துல இன்னைக்கு ஆஜராகும் போது உங்களை அடிச்சா நீதிமன்றத்தை சொல்ல மாட்டாரா? என்ன போட்டு அடிக்கிறாங்க போறாங்க வராங்கன்னு பேச மாட்டாங்களா?
ம். உண்மை, உண்மைதான்.
இவர் இப்படி பேசுற வெளியே வந்த அப்புறம் சும்மா விட்டுருவாரா? சரி, உன்னை சிறையில அடிச்சாங்கன்னு சொல்றல, உன்னை போன முறை சிறையில அடிச்சாங்கன்னு சொன்னல, சிறை அடிக்கிறது ஹியூமன் ரைட்ஸுக்கு எதிரானதா இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா. எதிரானது.
அப்போ சவுக்கு சங்கருக்கு ஒரு ஊடக பலம் இருக்கு, ஒரு பெரிய வெளிச்சம் இருக்கு, எடப்பாடி எல்லாம் இவருக்கு எதிர் கருத்து சொல்ற அளவுக்கு இருக்கிறாரு, கண்டனம் தெரிவிக்கிற இடத்துல இருக்காரு.
அப்ப எனக்கு
வெளியே வந்து அடிச்சவங்க மேல இவர் என்ன ஆக்ஷன் எடுத்தாரு?
இல்ல, எனக்கு எனக்கு சந்தேகமா தான். இப்போ அப்போ ஒரு முதலமைச்சரா இருந்தவர், முன்னாள் முதலமைச்சரா இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி, அவரே வந்து இது கருத்து சுதந்திரம் எதிரானது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அடிக்க அடிக்கிறது இது தவறு இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது ஒரு பொய்ன்னு சொன்னாலையும் ஏன் எடப்பாடி பழனிசாமி இதுக்கு இல்லைன்னு ஆகணும்?
அதான் எடை எடப்பாடி பழனிசாமிக்கு இவர் வந்து அவருக்காக வேலை செஞ்சாரு, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு இவர் வேலை செஞ்சாரு, தனக்கு தனக்கு சார்பா வேலை செஞ்சவனு இப்படி அடிச்சிட்டாங்களே அவன்னு சொல்லிட்டு அந்த க அந்த கருத்தை எதிர்கொள்ள முடிய, அந்த கருத்து சரின்னு அவரால் பேச முடியல.
ம். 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 ம்.
அதனால இந்த பொய்யான செய்திகள், அதுவும் என்னன்னா நீதிமன்றத்தை நீதிபதியை கொண்ட ஒரு குழு அமைச்சு இது விசாரிக்கணுமா? விசாரணை பண்ணுங்க, அடிச்சிருக்கா இல்லையான்றத பாருங்க.
ம்.
அப்படி நமக்கு என்னன்னா, அப்படி காவல்துறை தாக்கப்பட்டிருந்தால் அது மனித உரிமைக்கு எதிரானது. அப்படி தாக்கப்பட்டிருந்தால் நாம் அதை ஆதரிக்க முடியாது, அது தவறுதான், சரிங்களா?
ம்.
அப்படி தான். ஆனால் இப்படி ஒரு பப்ளிக் போர்ஸாக இருக்கக்கூடியவர்களை அடிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி அடித்தால் அது வந்து மிகப்பெரிய ஒரு வயலன்ஸாக மாறும். அதை இந்த அரசுகள் செய்யாது. அப்படி சவுக்கு சங்கரும் இதை இன்னைக்கு ஆஜராகுமோ நீதிமன்றத்தில் அதை எப்படி சொல்லாம இருப்பார் அப்படின்றத அவர் இன்னைக்கு இன்னைக்கு வராரு, நாளைக்கு வந்து அவருடைய பெயில் வழக்குகள் வருது. இப்படி மக்கள் வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை காவல்துறையினர் அப்படி செய்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. போய் செய்யறதெல்லாம் இருக்கு, காவல்துறை அடிக்கிறதெல்லாம் இல்லவே இல்லைன்னு சொல்றதில்ல. ஆனா இப்படி பப்ளிக் வியூல இருக்கிறவரை அடிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லவே இல்லை. அதை தான் அந்த டி ஏடிஜிபியினுடைய ஸ்டேட்மெண்ட் சொல்லுது. சிறையில் அப்படி எதுவும் தாக்கப்படவில்லை, இது பொய்யான செய்திங்கிறத அவரும் உறுதிப்படுத்துற வகையில் தான் இந்த செய்திகள் வந்திருக்குது.
இது ஒரு பக்கம் எப்படி இருந்தாலையும், ஆனா அவர் வந்து இப்ப ஆக்சிடென்ட் ஆச்சுல, அவரை கைது பண்ணுன்னு கூட்டு போனாங்கல்ல, கூட்டு பண்ணும் போது கூட்டு போகும்போது கார் வந்து இப்படி போகுது, ஆம்புலன்ஸ் மூலம் தாக்கப்படுறதா இருக்கு. அது திட்டமிட்டு செய்த சதி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர் வந்து அவரோட வளர்ச்சி பிடிக்காம ஆம்புலன்ஸ் அந்த கார் மூலம் ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்ற மாதிரியும் நிறைய அவர் நண்பர்களும் அதே போ அதே போல ஊடகவியலாளர்களும் சொல்றாங்க.
இல்ல அந்த வீடியோ பாத்தீங்களா?
அது எப்படி?
வீடியோ பாத்தீங்களா?
ஆ பார்க்கல பார்க்கல பார்க்கல.
ஆ இந்த பாருங்க, எங்க அவன் பாருங்களேன், நம்ம சைக்கிள்ல வரும்போது ஓட்ட தெரியாத ஓட்டமா எப்படி ஓட்டுவானோ அந்த மாதிரி கார் நிற்கிறான் பாருங்க.
இல்ல, இது தெளிவா தெரியுற மாதிரியே இருக்கு. ஏதோ திட்டமிட்டு செஞ்ச மாதிரி தானே இருக்கு.
ஐயோ இது எப்படின்னா, இல்ல இது எப்படின்னா, நான் எப்படின்னா வண்டியில நம்ம வருவோம், ஒருத்தன் புதுசா ஓட்ட டிரைவிங் ஓட்ட தெரிஞ்சவன் எப்படி வந்து இந்த பக்கம் கிராஸ் ஆகுமா வேணாமா அப்படி சைட்ல வந்து தத்தி தத்தியா நிப்பான் பாரு, அந்த மாதிரி அந்த கார்காரன் நின்றுக்கிறான்.
சினிமால வர்ற காட்சிகள் போலதான் எனக்கு தோற்றம் அளிக்குது. ம். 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 ம்.
நின்றுட்டு இருக்கும்போது இந்த வண்டி வேனு போய் வேகமா போய் இடிக்குது.
ம்.
இதுல சேதாரம் யாருக்கு அதிகமா இருக்கும்?
ம்.
அடிச்சதுல ஏய் நான் என்ன கேட்கிறேன், அந்த வண்டியில savukku shankar மட்டுமா இருக்கிறாரு?
கார் ஓட்டுநரும் தான் கார் ஓட்டுநருக்கும் கண்டிப்பா அடி வாங்குவாங்க.
இருக்க பயங்கரமான அடி எங்க வந்து அவன் அப்பள தட்டா போயிருக்குது.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்னொன்னு அதுல வெறும் savukku shankar மட்டும் கிடையாது, ஏறத்தாழ பல போலீஸ் உள்ள இருக்கிறாங்க.
உள்ள வந்திருக்காங்க. ஆமா.
அப்போ சவுக்கு சங்கருக்கு மட்டும் அடி விழுவாதுல்ல, இது எப்படி செஞ்சிருக்க முடியும்னு கேக்குறேன்.
ம். கண்டிப்பா உண்மதான்.
சரிங்களா?
ம்.
அப்படி போய் அவன் போலாமா வேணாமா நின்றதுல நமக்கே என்ன ஆகும்னா, ஒரு ஒரு ஆள் இப்படி புதுசா வந்தோம்னா நமக்கே அப்படி ஸ்டெண்ட் ஆகும், நம்மளே வண்டி ஓட்டும் போது.
ம். ம், ம். ஆமாமா, ஆமா.
அப்படியான ஒரு விபத்தா தான் நடந்திருக்குது.
ம்.
சரியா?
ம்.
இதை வந்து இவங்க தான் வந்து ராக்காய் ஒரு பத்திரிகையில ஒரு காமெடி சொல்லுவாங்க தெரியுமா, ஏ ராக்காய் வீட்டுல எவனோ குடிச்சு ஓரானாண்டி அப்படின்னு ஒன்னா, ராக்காய எவனோ இழுத்துட்டு ஓரானாண்டி அப்படியே கதை மாறும் பாரு.
ம். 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 ம்.
அப்படி ஒரு கதையை தான் இன்னைக்கு இன்னைக்கு பல சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசக்கூடிய தடா ரஹீமாக இருக்கட்டும், அல்லது ஃபெலிக்ஸ் ஜெரால்டா இருக்கட்டும், அல்லது அவருக்குன்னு பேசக்கூடிய ஃபோர்த் எஸ்டேட் தமிழ்நாடு ஊடகமா இருக்கட்டும், இவங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கு அவங்க நண்பர் நண்பரை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்ற வகையில இன்னைக்கு பேசிட்டு உட்காந்துக்கிறாங்க.
ம்.
ஆனா இந்த வீடியோ பார்க்கும்போது அப்படி திட்டமிட்டு செய்வதெல்லாம் தெரியல. அப்படி இருந்தால் அது போலீஸுகளுக்கு தான் முக்கியமான இதா போயிருக்கும். அதுல அடி வாங்க அதுல அதுல போய் இருக்கிறது அவங்க தான். அந்த கார்ல ஒரு வேளை அந்த கார்ல savukku shankar இருந்திருக்கிறாரு, வேன்ல வந்து வேனு தான் வந்து திட்டமிட்டு அடிச்சிச்சுன்னா கூட நம்பலாம்.
ம். ம். ம்.
வேன்ல இவங்க இருக்கும்போது எப்படி காரை எப்படி போய் அடிப்பாங்க? இப்ப கார்ல இருக்கிற உயிர் தானே முக்கியமானது.
ஆ, உண்மதான்.
அப்ப இப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு அலங்காரத்துக்காக சொல்லப்படுற அல்லது கவர்ச்சிகரமாக பேசுவதற்கு இவரை எப்படியாவது இவர் பக்கம் நியாயத்தை கொண்டு வருவதற்கு இந்த ஒரு விஷயத்த பண்றாங்க.
கண்டிப்பா.
பொதுவாக இங்க இருக்கக்கூடிய திமுக அரசின் மீதான ஒவ்வாமையில இவங்களுக்கு ஏற்கனவே பல விஷயங்கள் இருக்கும். அதுக்கு ஒரு குறியீடா இன்னைக்கு இதை பயன்படுத்திக்கிட்டு இவங்க பேசுற மாதிரி தான் நமக்கு தெரியுது.
ம். ஓகே, ஓகே. இவ்வளோ நேரம் கருத்து தந்தமைக்கு நன்றி. தொடர்ந்து கவனிப்போம். savukku shankar என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, அவருக்கு என்ன மாதிரி வழக்கு செய்வோம் செய்ய செய்யறதா இருக்குன்னு தொடர்ச்சியா பார்க்கலாம். மற்றொரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.